எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு போட்டதுக்கப்புறம் நிறையா ஊர்களில் போஸ்டே ஒட்டியிருக்கிறாங்களாமா. உத்தரவு வந்திருக்குது அப்படின்னா உடனே செயல்படுத்த சொல்லலைங்க. அது வந்து யாருக்குமே புரியவே இல்லை. அப்படி செயல்படுத்த சொன்னாலுமே இது எத்தனை பேர் வேணும் தெரியுங்களா பிடிக்கிறதுக்கு, எவ்வளோ இடம் வேணும் தெரியுங்களா வைக்கிறதுக்கு, இதுக்கான செலவு எவ்வளோ ஆகுன்ட்டு தெரியுங்களா? ஒரு சில பேர் நினைக்கலாம், இதுக்கு ஏன் சாப்பாடு போடணும், நம்ம கொண்டு போய் வைக்கிறதே வந்து அது இல்லாமல் போகிறதுக்கு தான். ஒரு பக்கம் கொண்டு போய் அடைச்சா அவங்களா சாப்பாடு இல்லாமல் இறந்து போயிடுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்குள்ளே கடிச்சிட்டு இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். எப்படியோ இது நம்மளை விட்டு தொலைஞ்சா சரி அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறீங்க எல்லாருமே. கண்டிப்பாக இப்போ நமக்கு ஒரு சட்டம் போடுறாங்க இப்படி இருக்கணும்னா நம்ம எத்தனை ஆர்கியூமெண்ட் பண்ணுறோம், இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கிலோ சர்க்கரையோட விலை ஒரு ரெண்டு ரூபா அதிகமாகுதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ அதிகமாகுதுன்னா இங்கே ஒரு டீயோட விலை கிட்டத்தட்ட அஞ்சு ரூபா ஜாஸ்தி ஆயிடுது. இது என்ன லாஜிக்னே தெரியல. உளுந்து வந்து ஒரு கிலோ ஒரு பத்து ரூபா ஜாஸ்தி ஆகுதுன்னா இங்கே ஒரு இட்லிக்கு ரெண்டு ரூபா பண்ணிடுறாங்க. இதுதான் நம்மளை மட்டும் சிந்திக்கிறதுங்கிறது மக்கள் இங்கே தான், புரியுதுங்களா? நம்மளை மட்டும் பலதாக சிந்திப்போம், இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும். அவங்க நல்லதாக சொல்லியிருந்தா கூடி நம்ம டெ நெகட்டிவ் திங்ஸு எத்தனையோ எடுத்து சொல்லுவோம். ஆனால் இவங்களுக்கானது நெகட்டிவ் நிறைய இருக்குதுங்க, கண்டிப்பாக தெரியும். இப்போ நம்ம ஏரியாக்குள்ளே ஒரு பத்து நாய் இருக்குது, அடுத்த ஏரியாவிலேருந்து ஒரு நாய் வந்தால் விடாது. நீங்கள் கவனித்து பார்த்துருக்குறீங்களா? பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. விடவே விடாது. ஏன்னா அந்த ஏரியாவுக்கு அவங்க மட்டும்தான் இருப்பாங்க, அவங்க தான் காவலும் காப்பாங்க, வேறு யாரையும் அனுமதிக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே மேட்டிங் ஆகி குட்டி போட்டு மட்டும்தான் பெருகு. அப்போ இதை வந்து கருத்தடை பண்ணி இதை கம்மி பண்ணியிருந்தால் கண்டிப்பாக மக்களுக்கு வந்து பிரச்சனையே இருந்திருக்காதுங்க. அப்போ இதை பண்ண தவறுனது யார்? இதுக்கு வாங்கின பணம் என்னாச்சு? இதெல்லாம் வந்து நீ நம்ம கேட்டிருக்கலாங்க, மக்கள் வந்து கேட்கலாம். அது இல்லாமல் போ போக்கடிக்கிறதுக்கு இப்படி கேட்கலாம். ரெண்டாவது பசி கொடுமைங்க. அது கடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசியோட கொடுமை தான். பசியில் வந்து நமக்கே மூளை வேலை செய்யாதுங்க. நிறைய கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? வயிறு நிறைய சாப்பிட்டு ஒரு வேலை செஞ்சால் நல்லா வந்து அந்த வேலை சக்ஸஸ் ஆகும். நீங்கள் பசியோடு செஞ்சு பாருங்களேன், நமக்கு தெரிஞ்ச வேலையாக இருந்தால் கூட அது வேலையே ஆகாதுங்க. இது நமக்கே இருக்கிறப்ப அது அஞ்சறிவு ஜீவன், அதுக்கு என்னங்க இருக்கும்? பிறந்ததுலேருந்து அதுக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்காதுங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்களேன், தெருநாயை பொறுத்தளவுக்கு அதுக்கு சாப்பாடு தண்ணிங்கிறதே இல்லை. ரொம்ப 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 ரேருங்க. யார் அந்த காலங்களையாவது இந்த கழநீர் தண்ணியெல்லாம் வைப்பாங்களாமா வெளியில், அதெல்லாம் குடிக்கும். இப்போல்லாம் அதுவும் கிடையாது.
சாக்கடையும் கிடையாது, அப்படியே ஃபுல்லாக மூடிடுறோம். குப்பையும் வந்து குப்பைக்காரங்க வந்து தனியாக வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த குப்பை தொட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசு, அதுக்குள்ளே தேட முடியாதுங்க. அப்படிங்கிறப்ப அவங்க எங்கே தாங்க போவாங்க சாப்பிட்றதுக்கு, நினச்சி பாருங்களேன். உங்களுக்கு நான் என்ன தான் சொன்னாலுமே புரிய போகிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்தளவுக்கு அது போயிடணும், அதுதான் சரி போயிருச்சு, அது போயிருச்சுன்ட்டு வைங்களேன். அதுக்கப்புறம் எப்போவுமே ஒரு ஒரு ஜீவன் அழிக்கிறோம் அப்படின்னா அதை விட வீரியம் உள்ள ஒரு ஜீவன் அந்த இடத்துல வந்து நிற்கும். அந்த முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வரும். அதை வந்து நம்மளால் சமாளிக்க முடியாதுங்க. அப்போ அதையும் அழிப்போம்னா இருக்க இருக்க எல்லாத்தையும் அழிச்சிட்டு போனோம்னா நம்ம மட்டும் வாழ்கிறதுக்கு இந்த பூமி படைக்கப்படலையே. நம்ம மட்டும் இருக்கோன்னா நம்மளும் அழிஞ்சு போயிடுவோம் சீக்கிரம். பசி கொடுமை வந்த பசி கொடுமை, சாப்பாடு கிடைக்காது நமக்கே, உணவு பற்றாக்குறை வரும். இதெல்லாம் தான் நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாய்கள் வந்து எத்தனையோ எலியை பிடிச்சி சாப்பிடுது. எலி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னம்னா விவசாயமே பிழைக்காதுங்க. விவசாயிகளோட நண்பன் எதுக்கு நாயை சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் தான். உங்களுக்கு ஆடு ஆடை கடிக்குதுங்கிறீங்க, கூட இருக்கிறதே ஆட்டு கூட எத்தனையோ நாய் போய் இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இது வந்து த என்ன சொல்கிறதுனா, இதுக்கு சரி பண்ணுறக்கான முயற்சி எடுத்தோன்னா கண்டிப்பாக சரி பண்ணலாங்க. இதுக்கு வந்து ஒரு வழி, முப்பது பேர் சேர்ந்து ஒரு நாயை பார்த்தா போதுமாமா, தெருவில் நாயே இருக்காது அப்படிங்கிறாங்க. அப்போ முப்பது பேர் சேர்ந்து ஒரு நாயை பார்க்கலாம் தானுங்களே. ஒரு வீதிக்கு ஒரு ரெண்டு மூணு அதுக்கான கருத்தடை நீங்கள் போய் கேளுங்க அரசாங்கத்துக்கிட்ட. நீங்கள் வந்து எதுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது நமக்கு கேட்குறோம் இல்லைங்களா, அதுபோல் அவங்களுக்கும் நம்ம தாங்க கேட்கணும். அது ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் கேளுங்க. நம்மளுடைய ஜிஎஸ்டி பணம், வரி பணம், அதில் தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அப்படிங்கிறப்ப அதில் தாராளமாக பண்ணலாம், நம்ம கேட்கலாம். நீங்கள் கேளுங்க. நம்ம எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறோம், இல்லாமல் இருக்கிறோமா சொல்லுங்கள்? ஒரு நகை எடுக்க போகிறோம், ஒரு துணி வாங்க போகிறோம், கண்ணுக்கு தெரியாமல் ஏகப்பட்ட பணம் நம்மளோடது போயிட்டு தாங்க இருக்குது. ஆனால் மனசார நம்ம அதுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட மாட்டோம், போகட்டும்னு நினைக்கிறோம். மனுஷங்களுக்கே வாழ்கிறதுக்கு படைக்கப்பட்டது இல்லைங்க. கேள்வி கேளுங்க நீங்கள், அதுக்கு இருக்கணும் நம்ம கூட. கருத்தடை பண்ணி விடுங்கன்னு கேளுங்க. எல்லோரும் கேட்குறப்ப கண்டிப்பாக கருத்தடை பண்ணி பண்ணுறக்கான முயற்சி அரசாங்கம் எடுக்கும். ரேபிஸ் தடுப்பூசி போடுவாங்க. ஏன்னா இப்போ இது பிடிச்சிட்டு போகிறாங்கிறாங்கல்ல, அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஆள் இருக்குது போல இருக்குது. அப்போ பிடிச்சி நமக்கு கருத்தடை பண்ணி விடலாம், ரேபிஸ் வேக்சின் போட்டு விடலாம் இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம கேட்கலாங்க. அது போகணும்னு நினைக்காதீங்க. தயவு செய்து அதை நம்ம கூட ட்ராவல் பண்ணணும்னு நினைங்க. சரியாக சரியான விகிதத்தில், சரிங்களா? க எங்கெங்கே பாப்புலேஷன் அதிகமாக இருக்குதோ அங்கெல்லாம் இனி வந்து கருத்தடை பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துருச்சு, இனி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். ஆனால் அதோடு விட்டுறக்கூடாது. அது நினைக்கும், ஒரு வேலையை செய்யும், அதுக்கடுத்த வேலைக்கு அது போயிடும்.
நம்ம தான் வந்து எப்பவுமே இதை கண்ணும் கருத்துமாக பார்த்து நம்ம ஏரியாக்குள்ளே ஒன்று ரெண்டு அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் போய் கேட்டு கருத்தடை பண்ணி கொடுக்குறக்கானது பண்ணுங்கள். டாக்டர் போடுவாங்க, காசே இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கறதுக்கான பண்ணணும். ஏன்னா இத்தனை டாக்கை கூட்டிகிட்டு போய் வச்சு சாப்பாடு போடுறேன்னு சொல்கிறாங்க. கருத்தடை பண்ணுற விஷயம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்களே, ரொம்ப ரொம்ப குறைவான காசு தான் ஆகும். அதனால் நம்ம அதை கேளுங்க. நிச்சயமாக நம்மளும் வாழலாம், நம்மளோட சேர்ந்து அந்த சின்ன சிறு வாயிலா ஜீவனும் வாழ்ந்துட்டு போகட்டுங்க.